வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி என்ன என்ன காரணத்தினால் ஏற்படுகிறது அதை பற்றி பார்க்கலாம். பெண்கள் என்று சொன்னாலே கர்ப்பப்பையினுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாயின் போது கடுமையான வயிற்று வலி ஏற்படுவதற்கு முதன்மையான காரணம் இரத்த சோகை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம் திக்னஸ், அது வந்து ஒவ்வொரு மாதம் வந்து சரியாக உருவாகாமல் இருப்பது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், நாளமில்லா சுரப்புகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதிகப்படியான உடல் உஷ்ணம், கடுமையான மலச்சிக்கல், சரியாக வந்து பசி எடுக்காமல் இருப்பது, அடுத்து வந்து அடிக்கடி ஏற்படக்கூடிய கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையினுடைய தசை நார்களுக்கு போதுமான சத்துக்கள் இல்லாமல் இருப்பது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பைக்கு தேவையான ஃபோலிக் அமிலம், கர்ப்பப்பை தசைகளுக்கு போதுமான சத்தூட்டம் இல்லாத உணவுகள் எடுப்பது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு, அதீதமான உடல் உஷ்ணம், இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த மாதவிடாயின் போது வயிற்று வலி ஏற்படுவதற்கு இரண்டு நிலைகள் ஏற்படும். அதாவது வந்து ஒன்று அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படும், இல்லை குறைவான இரத்தப்போக்கு ஏற்படும். இவை இரண்டுமே வந்து இந்த மாதவிடாயின் போது வயிற்று வலி ஏற்படுறவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த மாதிரி காரணங்கள் எல்லாமே வந்து மாதவிடாயின் போது வயிற்று வலி ஏற்படுவதற்கு காரணமாக அமைகிறது. இதை எப்படி சரி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம உணவில் கம்பு, ராகி, தேங்காய்பால், எள், வெந்தயம் இவற்றை வந்து அதிக அளவில் பயன்படுத்துவது. கீரை வகைகள், பசலைக்கீரை, பாலக்கீரை இது போன்ற கீரை வகைகளை வந்து தினசரி ஏதேனும் ஒரு கீரையை வந்து தாராளமாக எடுத்துக்கொள்வது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது. இந்த உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோற்று கற்றாழை தினசரி ஒரு 2 அங்குலம் எடுத்துகிட்டு அது காலை வெறும் வயிற்றில் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரும்போது இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இரவில் வந்து விளக்கெண்ணெய் தொப்புளில் வந்து தடவிக்கலாம். அடுத்தது வந்து உள்ளுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தினசரி சாப்பிட்டு வரலாம். அடுத்தபடியாக ஆசனவாய் பகுதியில் வந்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வழிமுறைகளை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது இந்த மாதவிடாய் வயிற்று வலி என்பது இல்லாமல் இருக்கும். இந்த நல்ல விஷயத்தை பயன்படுத்தி பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.